முதல் மொழி போர்ல தியாகம் பண்ணவங்களுக்கு மட்டும் இந்த அரசு மரியாதை செலுத்துறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நிறைய எதிர்கட்சி தலைவர்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் மொழி பற்றாளர்களும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
முதல் இந்தி போராட்டத்துல பங்கெடுத்தவர்களுக்கான மரியாதையும் ரெண்டாவது இந்தி போராட்டத்துல கலந்தவர்களுக்கும் நீங்க மரியாதை கொடுக்கணும், அதுதான் ஒரு முழுமை அடைந்த ஒரு நிலைப்பாடா இருக்கும்னு தமிழ் தேசியர்கள் பேசுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த முதல்ல வந்து தாளமுத்து நடராஜன் இப்போ வந்து நம்ம இரு மாமனிதர்களுக்கு வந்து அவங்க நினைவிடம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேரும் யாருன்னு நம்ம சொல்லலாம். ஒருத்தர் தமிழ் சமூகத்தை சேர்ந்த பறையரும், இன்னொருத்தர் வந்து தமிழ் சமூகத்தை சேர்ந்த பல்லரும். திமுக அல்லது பெரியார் அல்லது திராவிட கழகம் இல்லை திராவிட சிந்தனை எல்லாம் எதன் அடிப்படையில வளர்ந்து இன்னைக்கு இப்படி நிக்குதுன்னா, தமிழர்கள் நடத்திய அந்த இந்தி போராட்டம் உயிர் நீத்து அந்த கடுமையான இந்தி எதிர்ப்பை எதிர்த்து வந்ததின் அடிப்படையில தான் அது வந்து அடுத்து ஓட்டா மாறுது.
கடந்த கால அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா அம்மையார் பாத்தீங்கன்னா கீழப்பழுவூர் சின்னசாமி ஐயா அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து 50,000 அந்த தியாகிகள் பென்ஷன் கொடுத்திருக்காங்க, அவங்கள பாராட்டி இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த வந்து திராவிட மாடல் அரசு செய்யாததன் நோக்கம் என்ன அப்படின்னு பாக்குறீங்க சார்?
பழனிசாமி குடும்பத்தாருக்கு தேவையான பட்டாவோ வேற ஏதாவது சீட்டாவோ இல்லை அடங்கலோ இல்லை வீட்டு மனையோ வாழ்வாதாரத்துக்கான அரசு உத்தியோகமோ படிப்புக்கான நிதி உதவியோ மருத்துவ உதவியோ நிச்சயமா செய்யணும்னு நம்ம இதன் வாயிலாக இந்த திராவிட மாடல் அரசுக்கு வைக்கிறோம். தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில நீங்க எவ்வளவு வேலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கணக்கு கேட்கிற பொழுது ரெண்டாண்டுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லுதுன்னா, தமிழ் வழியில படிச்சவங்க பரீட்சை எழுதி வரல, அதனால தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலையில அதே கம்யூனிட்டியில உள்ள ஆங்கில வழியில படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்றாங்க. கோப்புகள் இருக்குல்ல, சிறு கடிதங்களும் அரசு வந்து தமிழ்ல தான் எழுதணும், ஆங்கிலத்துல தான் இருக்கு. ஜிஓக்கள்லாம் நாங்கள் வருது, தகவல் உரிமை சட்டத்துல போட்டு வாங்குற பொழுது ஆங்கிலத்துல நிறைய வருது. அப்போ இது போடுற ஜிஓக்கள்ல வந்து ஒரு 100 ஜிஓக்கள் அரசாணைகள் போடுறாங்கன்னா 90 அரசாணைகள் தமிழ்ல இல்ல, ஆங்கிலத்துல தான் இருக்கு. எப்படி தமிழ் வளரும்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழர் அறிவர் இயக்கத்தை சார்ந்த வழக்கறிஞர் அறிவர் சீனிவாசன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பாத்தீங்கன்னா மொழிப்போர் தியாகிகள் தினம் இன்றைய தினம் அனுசரிக்கப்பட்டிருக்கு, ஜனவரி 25ஆம் தேதி. இது வந்து இந்த ஒரு தினத்திற்கு தமிழக அரசு தாளமுத்து மற்றும் நடராஜன் மொழிப்போர் தியாகிகளான அவங்களுக்கு நினைவிடத்தை திறந்து வைத்து மரியாதை செலுத்தியிருக்காங்க. ஆனா இது மட்டும் பத்தாது, நிறைய மொழிப்போர் தியாகிகள் இருக்காங்க. முதல் மொழிப்போர்ல தியாகம் பண்ணவங்களுக்கு மட்டும் இந்த அரசு மரியாதை செலுத்துறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நிறைய எதிர்கட்சி தலைவர்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் மொழி பற்றாளர்களும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல நாம் அந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நினைவிடம் அமைப்பதற்காக நம்ம நன்றி சொல்லியிருக்கோம். யார் அமைச்சாலும் நல்ல விஷயங்களுக்கு, ஒரு தமிழ் தேசியராக இருந்தாலும் இந்த திராவிட மாடலுக்கு நாம் நன்றியை தெரிவிச்சிருக்கோம். இதில் உள்ள சில குறைகள் இருக்கலாம், நிறைகள் இருக்கலாம். நம்ம அது தொடர்பாக பேசுகிற பொழுது இப்போ ஐயா முதல் ஹிந்தி போர் நடந்தது இல்லையா, 1937, 38, 39 அந்த காலத்தில் நடக்குது இல்லையா? அப்போ வந்து ஈவேரா பெரியார் ஐயா வந்து அதில் கலந்துக்கிறார். அப்போ அதில் வந்து நீங்கள் ஏராளம் அவர் என்ன சொல்றாருன்னா, நடைபெற்ற இந்தி போராட்டமானது தமிழ் மொழிக்கு இழுக்கு வந்து விட்டது என்று உணர்ந்து தமிழர்களே கொதித்தெழுந்து எழுந்த போராட்டம் இது. இந்த தமிழ் மொழி காப்பு, இந்தி மொழி திணிப்பு எதிர்ப்புக்காக நடந்த போராட்டம் தமிழ் மக்களையே சாரும். தங்களுடைய தாய்மொழிக்காக இழுக்கு வந்ததனால் இதில் கலந்து கொண்ட அத்தனை பேரும் தமிழர்களே, தமிழ் தாய்மார்கள், அவர்களுக்கு தான் இந்த பெருமை சேரும்னு சொல்றார். அப்போ முதல் இந்தி போராட்டம் என்பது முழுக்க முழுக்க 4 மாகாணம், சென்னை மாகாணம் முழுக்க 4 மொழிகள் இருக்கிற பேசுகிற மாகாணமாக மொத்தமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் மட்டும் இந்தி திணிப்பு நடந்ததுக்கு எதிராக கொதித்து எழுந்தவர்கள் தமிழர்கள்னு நம்ம ஐயாவுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே நம்ம வந்து அதை உணர்ந்து கொள்கிறோம். அப்போ முதல் இந்தி போராட்டத்தில் பங்கெடுத்தவர்களுக்கான மரியாதையும், ரெண்டாவது 1965 நடந்த ரெண்டாவது இந்தி போராட்டத்தில் கலந்தவர்களுக்கும் நீங்கள் மரியாதை கொடுக்கணும், அதுதான் ஒரு முழுமை அடைந்த ஒரு நிலைப்பாடாக இருக்கும்னு தமிழ் தேசியர்கள் பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். முதல் இந்தி போராட்டம் நடந்ததாக சொல்லப்படுகிற அந்த புகுத்தினாங்கல்ல, வலுக்கட்டாயமாக புகுத்தின தேதி 25/2/1938. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த அந்த கரு உருவாகிடுச்சு. தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க, தயாராகிறாங்க, அந்த புகுத்த போகிறாங்கன்ன போல அந்த புகுத்துட்டாங்க. அந்த இந்த 25/2/1938 நடக்குது, புகுத்துறாங்க. உடனே போராட்ட காலங்கள்லாம் வருது. ஈழத்தடிகள் அந்த போராட்டத்தினுடைய முதல் கட்டமாக வந்து தந்தி அனுப்புறாரு. சோமசுந்தர பாரதியார், இது மாதிரியான பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வந்து அதில் வந்து அணி சேர்றாங்க. பெரியார் பின்னாடி வர்றார். அப்போ அவர் வர்ற பொழுது அதுக்கப்புறம் தீவிரமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த முதல் போராட்டத்தில் இந்தி போர் ஆரம்பித்த நாள் வந்து 4/6/38, சரிங்களா? ஆனா அந்த முதல்ல வந்து தாளமுத்து நடராஜன் இப்போ வந்து நம்ம இரு மாமனிதர்களுக்கு வந்து அவங்க நினைவிட வைக்கிறாங்க இல்லையா? அந்த ரெண்டு பேரும் யாருன்னு நம்ம சொல்லலாம். ஒருத்தர் தமிழ் சமூகத்தை சேர்ந்த பறையரும், இன்னொருத்தர் வந்து தமிழ் சமூகத்தை சேர்ந்த பல்லரும். அந்த உயிர் தியாகம் பண்ண இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே மொழிக்காக, தன்னுடைய மொழிக்காக போராட்டம் பண்ணி உயிர் நீத்தவங்க யாருன்னா தமிழர்கள். இப்ப நம்ம பொத்தாம் பொதுவா தாளமுத்து நடராஜன் சொல்லிட்டா அவர்கள் எந்த மொழி தேசிய இனத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் வந்து திராவிடர்கள் இல்லை ஆரியர், இப்படி ஒரு குழப்பம் வரக்கூடாது இல்லையா? அந்த உயிர் நீத்தவர்கள் தமிழர்கள். தமிழை தாய்மொழியாக கொண்ட பறையர் இனத்தை சார்ந்த ஒருவரும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாடார் இனத்தை சார்ந்தவரும் தான் தாளமுத்து நடராஜன்.
இல்ல, சமூகத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வருது சார்?
ஏன்னா இவங்க தமிழர்களே இந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்கன்னு ஐயா வந்து தமிழர்கள் பால் சொல்றாங்க. அப்ப இனத்தை சொல்றாங்க, சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. அப்ப இந்த இனத்துக்காக உயிர் கொடுத்தவர்கள் தமிழர்னு நீங்க, ஏன்னா இது திராவிட மண்ணாக கடந்த 100 ஆண்டுகளாக இருவேறு கருத்துக்கள் இங்க வருது. இது திராவிட மண் என்றும் இது தமிழ் மண் என்றும் இருவேறு டிபேட் நடக்கிறதுனால இது நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய அவசியமா இருக்குது ஒழிய ஒரு சாதியை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அது நம்ம சாதியாகவும் சொல்லலை. நாடார் என்பதும் பறையர் என்பதும் குடி சார்ந்தது. அவர் இந்த வர்ணாசிரம சாதியின் அடிப்படையில் அந்த பெயர் அல்ல.
நம்ம சாதியை சொல்ல அவருடைய குடியை சொல்றோம். அதுவும் அந்த கிரெடிட் வந்து தமிழர்கள், தமிழ் குடிகளுக்கு தான் போய் சேருது. ஆனா அந்த இருவர் மாண்றாங்க இல்லையா, சிறையில மாள்றதுக்கு முன்னாடியே முதல்ல வந்து தோழர்கள் ஈவே கிருஷ்ணசாமி, சாமி பிள்ளை அவர்கள்லாம் கைது செய்யப்படுறாங்க 7/10/38. அப்புறம் பெண்களும் வந்து சிறை புகர்றாங்க 14/11/38. பெரியார் வந்து 26/11/38 புகர்றாரு பின்னாடி. அதுக்கு பிறகு வந்து தாளமுத்து நடராஜனும் இறக்குறாங்க. அப்போ இந்த இறக்குற பொழுது அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா பெரியார், இந்த சமூகத்துக்கு என்னுடைய எனக்கே வந்து வலதாகவும் இடதுவாகவும் இருந்த ரெண்டு சமூகங்கள், பெரும் சமூகங்கள் இந்த ரெண்டு சமூகங்கள் தான். தாளமுத்தும் நடராஜனும் சார்ந்த சமூகங்கள் இருக்குல்ல, எனக்கு கடைசி வரை எல்லா வகையிலையும் வந்து பாதுகாப்பாக இருந்தாங்கன்னு அவரே ஸ்டேட்மெண்ட்ல சொல்றார். சொல்லிட்டு நம்மளுடைய அரசு அமைகிற பொழுது உங்களுக்கான நினைவிடம், உங்களுக்கான எல்லா விதமான முன்னேற்பாடுகளும் இருந்து நாங்கள் வைப்போம்னு அவர் உறுதிமொழி கொடுக்குறார். அப்போ இப்பத்துக்கு வந்து 1938 நடந்த அந்த இந்தி போராட்டத்தில் நடந்த கிட்டத்தட்ட சுமார் 1259 பேருன்னு ஒரு கணக்கும், சுமார் 2000 பேர் என்று இன்னொரு கணக்கும் சொல்றாங்க. அப்போ இவ்வளோ பேர்கள் உயிர் நீத்திருக்கிறாங்க, நம்ம சிறை போயிருக்காங்க. ஆனால் கணக்கு வந்து ரெண்டு பேர், தாளமுத்து நடராசன் தான் சிறையில் இருந்தது, இறந்ததாக. கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, அந்த சிறைக்கு போனப்போ கற்பம் கலைந்த தமிழ் பெண்கள் இருக்காங்க. இப்படி ஏராளமான பெண்கள்லாம் தன்னுடைய கல்யாணம் பண்ணி உடனேயே சிறைக்கு போன ஆண்கள் பெண்கள்லாம் இருக்காங்க, ஏராளமா இருக்காங்க. அப்ப நம்ம கிட்டத்தட்ட அந்த வரிசைப்படுத்துறாங்க இல்லையா, இத்தனை பேர் வந்து இருக்குதுன்னு ஒரு அரசுகிட்ட ஒரு தரவுகள் இருக்கும்ல. நம்ம கிட்டயே அன்னைக்கு இருந்த புத்தகங்கள்லயே சுமார் இதை பாருங்க, இந்த புத்தகத்துல சொல்றாங்க இவர் தான் பெரியார், இந்தி நம்ம பெரியார் புலவர் நன்னன் எழுதிய புத்தகத்திலேயே அந்த 1940 குடியரசுல வந்த செய்தியில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 25/2/1940 மொத்தம் 1000 அன்னைய தேதி வர இந்த குடியரசு வந்த தேதியில 1269 பேர் இருக்காங்க. அதுல பெண்கள் ஆண்கள் இப்படி வரிசையா எண்ணிக்கையெல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க. இவ்வளவு பேர், ஆண்கள் 1164, பெண்கள் வந்து 73, குழந்தைகளும் கை குழந்தையோட போயிருக்கிறாங்க 32 பேர், மொத்தம் 1269 பேர். அப்ப நாம என்ன சொல்றோம்னா, அந்த 1269 பேர் உயிர் தியாகம் செய்த அந்த 2 பேர் தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் இழந்து, குழந்தைகளெல்லாம் எவ்வளோ கர்ப்பிணியர் குழந்தை இழந்திருக்கும், இல்லை வந்து குறைப்பிரசவமாயிருக்கும். இவங்கெல்லாம் பண்ண தியாகத்தின் அடிப்படையில் தான் நாம் வந்து இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறோம். திமுக அல்லது பெரியார் அல்லது திராவிட கழகம் இல்லை திராவிட சிந்தனை எல்லாம் எதன் அடிப்படையில் வளர்ந்து இன்னைக்கு இப்படி நிற்கிதுன்னா, தமிழர்கள் நடத்திய அந்த இந்தி போராட்டம் உயிர் நீத்து அந்த கடுமையான இந்தி எதிர்ப்பை எதிர்த்து வந்ததின் அடிப்படையில தான் அது வந்து அடுத்து ஓட்டா மாறுது. இன்னைக்கு திராவிட மாடல் என்று சொல்லப்படுகிற இல்லை திராவிடம் என்ற பெயர் தாங்கி இருக்கிற அத்தனை கட்சிகளுக்கும் ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த முதல்ல வராங்க இல்லையா, அந்த தாளமுத்து நடராஜன் நீங்க பண்ணது சரி, தவறு இல்லை. ஆனா அந்த 1200 50ஓ இல்லை 2000மோ நீங்க கணக்கெடுங்க அரசுல எடுத்து அவருடைய குடும்பங்கள் இப்ப என்ன நிலைமையில இருக்கு, அவருடைய குடும்பங்களுடைய பிள்ளைகள் வந்து ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனையா இருக்காங்களா?
இல்ல, குடும்பத்தோட நிலைகள் அப்படின்னு நீங்க சொல்லும்பொழுது எனக்கு ஞாபகம் வர்றது வந்து கீழப்பழுவூர் சின்னசாமி அவர்கள் தான். இரண்டாம் மொழி போர்ல வந்து உயிர் நீத்து அவருடைய குடும்பம் வந்து இப்ப எந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்றத ஒரு தொலைக்காட்சி ஊடகம் வாயில நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா ஒரு பட்டா கூட இல்லாத ஒரு வீட்டுலதான் அவங்க இருக்கிறதாவும், அவங்களுக்கு வந்து இந்த தியாகிகள் பென்ஷன் கூட கிடைக்காம அவங்க மனைவி கஷ்டப்படுறதா ஒரு நிலை பார்த்தோம். இது குறித்த உங்களோட பார்வை என்ன சார்?
அதை நம்ம சொல்றோம். ஏன்னா இரண்டாவது மொழிப்போர்ல வந்து அதை வந்து பிரதானமா படுத்தல திராவிட கட்சிகள், திராவிட அரசியல் கட்சிகள்.
இப்ப அவங்களோட தியாகம் போற்றக்கூடியது தானே.
உண்மை, நீங்க வந்து ரெண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல உயிர் நீத்தவர்கள், பங்கெடுத்தவர்கள் அத்தனை பேரையுமே நாம் இருகரம் கூப்பி அந்த குடும்பத்தாருக்கு நம்ம முகம் தெரியாது, அவர்கள் பெயர் தெரியாது, அவங்களுடைய வம்சங்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு தாழ்ந்த பொருளாதாரத்திலையும் வறுமையில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. எங்கேயோ இருக்கலாம், இங்கே கூட இருக்கலாம். அவர்களுடைய அந்த உழைப்பில் தான் இந்த தமிழ் மொழி திரும்ப புனரமைக்கப்பட்டு காப்பாற்றக்கொண்டு பல விஷயங்கள்ல வருதுன்னு வச்சுக்கோங்க.
கடந்த கால அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா அம்மையார் பாத்தீங்கன்னா கீழப்பழுவூர் சின்னசாமி ஐயா அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து 50,000 அந்த தியாகிகள் பென்ஷன் கொடுத்திருக்காங்க, அவங்கள பாராட்டி இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த வந்து திராவிட மாடல் அரசு செய்யாததன் நோக்கம் என்ன அப்படின்னு பாக்குறீங்க சார்?
அதை இதுவரை செய்யலை. அந்த தோழர் பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய குடும்பத்தார் இப்போ அவர் இருந்திருக்கு இல்லை, அவருடைய குடும்பத்தாரோ பேரனோ பேத்தியோ ரெண்டாம் தலைமுறையோ மூணாம் தலைமுறையோ இருப்பாங்க. அந்த முதல் போராட்டத்திலையும் இரண்டாம் போராட்டத்திலையும் எப்படி முதல் போராட்டத்தில் இரண்டு நபர்களை மட்டும் நம்ம முன்னிலைப்படுத்துறோம்ல, ஆனால் இவ்வளோ பேர் 2000 பேர்கிட்ட நீங்கள் வந்து அதை கலந்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. அவர்களுடைய குடும்ப வாரிசுகள் இரண்டாம் மொழிப்போர் வந்து மிகப்பெரிய முக்கியம் வாய்ந்தது. முதல் மொழிப்போர் என்ற ஆனாவது வந்து நீங்கள் வந்து அந்த இதுக்கு கீழே இருந்தது, இந்திய அரசாங்க ஆங்கில அரசுக்கு கீழே இருந்த ஒரு அரசா இருந்த இடத்துல நீங்க பண்ணது ஒண்ணு, அந்நிய அரசு கீழே பண்ண. பிறகு 1965லாம் கிட்டத்தட்ட நீங்க வந்து மொழிவழி மாநிலம் அமையறதுக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு இல்லையா? அப்போ அந்த நேரத்துலனா தமிழர்களால் ஆளப்படுற ஆட்சி அல்லது திராவிட சிந்தனையாளர்கள் ஆளப்படுற ஆட்சின்னு வருது. ஆனா அதே நேரம் அந்த இடத்துலயே கூட இந்திக்கான போர் வருது இல்ல, ரெண்டாவது கட்டமா அது இந்திய திணிக்கிறாங்கல்ல. அப்போ அங்க வந்து கல்லூரிகள்ல படிச்சவங்க உட்பட இன்னைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. தோழர் பழனிசாமி உட்பட அவருடைய குடும்பத்தாரை கண்டுபிடித்து நீங்க மாதாந்திர உதவித்தொகை அல்லது அவர்கள் அரசு உத்தியோகம், அவருடைய குடியிருக்கிற வீடு, அரசு எவ்வளோ வீடு கட்டுது, குடிசை பகுதி மாற்று வாரியமோ வீட்டு வசதி வாரியம் இப்படி இருக்கு, இல்லை தனி மனைப்பட்டாகவோ இல்லை வீடு தொகுப்பு வீடாகவோ அவர் குடும்பத்துக்கு மாதம் அவர்கள் வாழும் வரை அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படாத அளவுக்கு ஒரு வருமானமும், அவர்கள் பிள்ளைகள் படிக்கும் வரை படிக்கும் காலம் வரை இலவச கல்வி, உயர்கல்வி வரை இதெல்லாம் வந்து தரணும். இப்போ நான் கூட செய்தித்தாளில் படித்தேன் ஏன் இப்படி இருக்குன்னு. ஆனால் நாம் அந்த திராவிட மாடல் அரசுக்கிட்ட என்ன சொல்றோம்னா, நீங்க இதையும் கண் கொண்டு பாருங்க, நீங்க ரெண்டு தரப்புல உள்ள மக்கள் இருப்பாங்க, உங்க கணக்கெடுப்பு படி இருப்பாங்க, அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து இது ஒரு அரசா இன்னைக்கு உயிர்வா இருக்கு. ஆகையால் வந்து அவர்களுக்கும் நீங்க எல்லா விதமான வாழ்வாதாரமும் செய்யணும். அப்பதான் இந்த மொழி மட்டும் வளரல, மொழிக்காக போராடினவர்களும் வளரணும் இல்லை.
இப்போ நீங்க வெறும் மொழி மட்டும் வளர்ந்துட்டா அந்த மொழிக்காக போராடுறவங்க இருக்கிறதுனால தானே மொழி இருக்குதுல்ல. அப்போ மொழி எனக்கு வாழுது, யார் செத்தா என்னன்னு நம்ம பண்ண வேணாம். நாளைக்கும் தமிழுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் மொழி போராட்டி தியாகிகள் வருவாங்க, மொழியை காத்துட்டு இறந்து போவாங்க. அந்த மொழியை காத்து இறந்து போனவருடைய குடும்பம் நிற்கதியா இருக்குது இல்லையா? அப்போ இந்த மொழியை தமிழர்கள் காப்பாற்றுவாங்க, தமிழர்களை தமிழ் மொழி காப்பாற்றணும். இப்படிதான் இரண்டரை கலக்கணும். ஆகையால் இந்த தோழர் பழனிசாமி குடும்பத்தாருக்கு தேவையான பட்டாவோ, வேற ஏதாவது சீட்டாவோ, இல்லை அடங்கலோ, இல்லை வீட்டு மனையோ, வாழ்வாதாரத்துக்கான அரசு உத்தியோகமோ, படிப்புக்கான நிதி உதவியோ, மருத்துவ உதவியோ நிச்சயமாக செய்யணும்னு நம்ம இதன் வாயிலாக இந்த திராவிட மாடல் அரசுக்கு வைக்கிறோம். அவங்க நடத்துவாங்கன்னு நம்ம நம்பி தான் அந்த கோரிக்கையை வைக்கிறோம், நம்ம வைப்பாங்க.
இப்போ அவங்க குடும்பம் குறித்து பேசுறோம். ஆனா உயிர் நீத்தவர்களோட கோரிக்கையை முழுசா நிறைவேறல, இம்மி அளவு கூட அவங்க கோரிக்கை நிறைவேறல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர் தியாகு அவர்கள் ஒரு கோரிக்கை, ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க சார். இந்த குற்றச்சாட்டு குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
என்ன வைக்கிறார் அவர் குற்றச்சாட்டு?
புரியல.
இல்லை, அவர் வைக்கும் குற்றச்சாட்டு என்ன?
அதுதான், ஒரு மொழி போருக்காக உயிர் நீத்த தியாகிகளுடைய அந்த கோரிக்கைகள் எதுவுமே இப்ப வரைக்கும் நிறைவேற்றவே படல. இந்த அரசாங்கமோ இல்ல ஆண்ட அரசாங்கமோ யாருமே வந்து அவங்களோட கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அந்த கோரிக்கையை நான் எப்படி உள்வாங்குறேன்னா, அந்த மொழிப்போர் தியாகிகள் வந்து தனக்கு வேலை கிடைக்கணும், மருத்துவம் கிடைக்கணும்லாம் கோரிக்கை வைக்கல. முதல் மொழி போராகட்டும், இரண்டாம் மொழி போராகட்டும், இந்த தமிழை வந்து இங்கே ஆட்சி மொழியாக்கணும், தமிழ் மொழியில எல்லாமே கல்வி பயிலணும், அரசுடைய உத்தியோகத்தினுடைய கோப்புகளை தமிழ் மொழியிலேயே இருக்கணும், தமிழ் மொழியிலேயே வணிக கடைகளில் வணிக வளாகங்கள்லாம் தமிழ் மொழியிலேயே இருக்கணும், தமிழ் வழியில படித்தவங்களுக்கும் இல்லை வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் தமிழ் இருக்கணும், தமிழ் அழியக்கூடாது, இப்படின்றதான் தமிழ் வழி பள்ளிக்கூடங்களாக இருக்கணும் இப்படின்றதுதான் கோரிக்கையை அவங்களுக்கு இருந்தது. ஒழிய தனக்கான கோரிக்கையை அவர் ஐயா தியாகு சொல்றதா நான் நினைக்கல. இது இந்த கோரிக்கை தான். அப்போ இன்னைக்கு வந்து தமிழ் மொழியிலிருந்து விலக்கு பெற்ற பள்ளிகள் இருக்கு. இன்னும் போன ஆண்டுகளில் நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை நீங்க எழுத வேண்டாம், முதல் தாள் இருக்கு இல்லையா, அதை எழுத வேண்டாம். அதுக்கு பதில் அவரவர் இஸ்லாமிய சிறுபான்மையினர் பள்ளியா இருந்தால் உருதை நீங்க எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு மொழி சிறுபான்மையினர் பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, அவங்க அந்த தாய்மொழியில நீங்க அந்த ஒரு பேப்பர் எழுதிக்கலாம். அப்பனா அந்த மொழி தியாகிகள் எதுக்காக உயிர் நீத்திருப்பாங்க, என்ன நினைச்சு அந்த களத்துல இருந்திருப்பாங்க? என்னுடைய தாயும் என்னுடைய தாய்மொழியும் இரு கண்கள்னு நினைச்சுதானே அவங்க இருந்திருப்பாங்க. அப்ப தமிழ் மொழிக்கு என்னைக்கும் சீரிழமை குறையாம இந்த அரசாகப்பட்டது. அடுத்து வர அரசுகள் இந்த தமிழ் மொழியை காப்பாற்றணும். தமிழ் மொழியை காப்பாத்துறதுனா எப்படின்னா, மேடையில மட்டும் தமிழ் வாழ்க, இல்லைன்னா அரசு கட்டிடங்கள்ல வந்து தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க நியான் எடுத்துக்கள்ல ஒழிக்க விட்டா மட்டும் தமிழ் வாழாது. இப்போ எப்படி தமிழ் வாழுனா, தமிழை பேசுகிறவர்கள் யாரு, அவர்கள் உயிரோடு இருந்தால் தான் அவங்க தமிழ் பேசிக்கிட்டு உயிரோடு இருக்க முடியும் இல்லையா? இப்போ இன்னைக்கு 1 கோடி பேர் இந்திக்காரர்கள் இங்கே வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த பாருங்க, இன்னைக்கு கூட பாருங்க, குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்தது. தமிழ்நாட்டில் கடந்த 6 ஆண்டுகளில் 11% சரிவு. 24ஆம் வருடம் 8.5 லட்சம் குழந்தைகள் பிறந்தன.
காலங்க இப்ப இந்த ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிறக்கிற குழந்தைகள் இருக்குல்ல, அவங்களுடைய எண்ணிக்கை கம்மியாகிட்டே வருதுன்னா அப்ப தமிழோட எண்ணிக்கை கம்மியாகிட்டு வருதுன்னு தானே பொருள். இப்ப தமிழனுடைய எண்ணிக்கை கம்மியாகிட்டு இருக்குதுன்னா தமிழன் எந்த மொழியை பேசுவான்? தமிழ் மொழியை தான் பேசுவான். அப்ப தமிழனும் தமிழ் மொழியும், தமிழன் இருந்தா தமிழ் மொழி இருக்கும், தமிழ் மொழி இருந்தா தமிழன் இருப்பான், இரண்டரை கலந்தது. அப்போ நீங்க பள்ளிக்கூடத்துல தமிழ் மொழியை கட்டாயமாக்கணும். யாரு இந்திக்காரர் 1 கோடி பேர் இங்க வந்தாலும் தமிழ் மொழியை கட்டாயமா பாடணும், தமிழ் வழியில படிக்கணும். தமிழ் வழியில படிச்ச தமிழர்களுக்கு நீங்க தமிழ் வழியில படிச்ச அனைவருக்கும் நீங்க அரசு உத்தியோகம்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு இந்திக்காரரோ குஜராத்துக்காரரோ ஜப்பான்காரரோ தமிழ் வழியில படிச்சுட்டு வேலையை வாங்கியிருப்பாங்க. அப்படி வைக்க கூடாது. நீங்க எப்படியும் இங்க வந்து 90% தமிழர்கள் இருக்காங்க, 10% பிறமொழியாளர் இருக்காங்க. அப்ப 90 வேலை தமிழ் வழியில படிச்ச 20% தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு வேலை இருக்கு இல்லையா? தமிழ் வழியில படிச்ச தமிழர்களுக்கு அதுல வந்து 80 வேலையும் 90 வேலையும், மற்ற 10 வேலை தமிழ் வழியில படிச்ச பிற மொழியாளர்கள். அப்போ மற்ற 80 மற்ற வழிகளிலையும் தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு தமிழர்களுக்குன்னு 89% ஒதுக்கணும். தமிழர்கள் இங்க வாழ வச்சாதான், தமிழ் மொழியை வாழ வச்சாதான் இந்த தேசம் வந்து இதை மாதிரியா இருக்கும். இல்லை தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்காது. மொழி தியாகிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழ் வாழணும், அதன் மூலம் தமிழர்கள் தமிழுடைய கலை இலக்கிய பண்பாடு, தமிழுடைய கனிம வளங்கள், தமிழினுடைய இந்த நாட்டுடைய அடையாளங்கள் எதுவுமே அழிக்கப்படக்கூடாது. இது உலகத்தினுடைய மூத்த மொழியான தமிழுக்கு நம்ம சொந்தக்காரர்களா இருக்கோம். இந்த மொழி தான் எல்லா தமிழ் மொழி எல்லா மொழிகளுக்கும் தாயா இருக்குது. அதனால இது ஒன்று குறைபடாத அளவுக்கு இந்த மொழி வளரணும்னு நினைச்சுதான் உயிர் நீத்தாங்க. இதை திராவிட மாடல் வந்து நிறைவேற்றுறதா? ஏன்னா வந்து தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில நீங்க எவ்வளவு வேலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கணக்கு கேட்கிற பொழுது 2 ஆண்டுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லுதுன்னா, தமிழ் வழியில படிச்சவங்க பரீட்சை எழுதி வரல, அதனால தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலையில அதே கம்யூனிட்டியில உள்ள ஆங்கில வழியில படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்றாங்க. உண்மையா தமிழ் வழியில படிச்சவங்களுடைய எண்ணிக்கை கம்மியா இல்லைன்னு இருக்குது. ஆனா அவங்க தேர்ந்து உள்ள போறாங்கல்ல, டிஎன்பிஎஸ்சியில வேலை கொடுக்குறாங்கல்ல, அவங்க அட்டன் பண்றாங்கல்ல. அப்புறம் இன்னொரு செய்தித்தாள் என்ன இருக்குன்னா, தமிழ் வழியில தமிழ் மீடியத்துல எழுதாம ஆங்கில வழியில தேர்ச்சி பெற்றவங்களை அதிகமாக வேலையில இந்த தடவை கொடுத்துருக்காங்கன்னு ஒரு அந்த தேர்வர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. அப்ப தமிழ் மீடியத்துக்கு தமிழுக்கு தமிழ் வந்து பாருங்க, தமிழை வந்து நம்ம சென்னை, நம்ம நான் இம்ம CHENNI.
சென்னை மட்டும் ஆங்கிலத்துல.
அப்ப தமிழை நீங்க எப்படி வளர்க்க முடியும்? அந்த உயிர் நீத்திய தியாகிகள் என்ன நினைச்சிருப்பானா, என் தாய் இறக்கலாம், ஆனா என் தாய்மொழி இறக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் உயிர் கொடுக்குறான். அப்போ நம்மன்னு சொல்லிட்டு சென்னைன்னு சே இன்னைன்னு போடணும். ஆனா இந்த திராவிட மாடல் இன்னைக்கு வந்து அந்த 2 பேருக்கு நினைவிடம் அமைப்பது வரவேற்கத்தக்கது.
இல்ல, திராவிட மாடல் அப்படின்றதுலயே தமிழ் இல்லையே, மாடல் என்பது தமிழ் இல்ல.
ஆமா, அதுதான் சொல்றோம். நீங்க வந்து வார்த்தை எழுத்து தமிழா இருக்கு, ஒலிப்பு பிற ஓசையா இருக்குல்ல. இப்ப திராவிடம், திராவிடம்ன்றது சமஸ்கிருத சொல்லு, ஒலி சவுண்டு திராவிடன்னு சமஸ்கிருதத்துல இருக்கு, எழுத்து தமிழ்ல இருக்கு. இந்த மாதிரியான மொழி கலப்புகையும் எதிர்த்து தானே அவங்க உயிர் நீத்திருப்பாங்க. நீங்க எங்களுக்கான ஒரு நினைவிடம் கட்டுவதனால் தமிழ் வளருமா?
இல்லை இறந்து போன தியாகிகளுக்கு வந்து அவருடைய வாழ்வாதாரத்துக்கு வேலை கொடுக்குறோம், அதனாலேயே தமிழ் வளர்ந்துருமானா நீங்க அவங்களையும் காப்பாற்றணும். அவர்களான கனவு இருக்கு இல்லையா, அதை நீங்க பாருங்க. பாடத்திட்டத்துல இந்த பள்ளி இருக்கு இல்லையா, 1ல இருந்து 10வது வரையும் இருக்கிற பள்ளி கல்வி இயக்கம் இருக்குல்ல, அதுல வந்து வாசிப்பு இயக்கம்னு ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட 50 53 தலைப்பிட்ட புத்தகங்கள். அது வந்து யாருக்குன்னா இந்த தமிழ்ல இருக்கும் கதைகள், சின்ன சின்ன கதைகள். அதை வந்து அந்த மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. லைப்ரரியில இருந்து நூலகத்துல இருந்து கொடுப்பாங்க. படிச்சுட்டு அதுல இருந்து சின்ன சின்ன கதைகள் மூலம் வாசிக்கிற எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டு அப்புறம் பெரிய பெரிய புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு ட்ரைனிங் பயிற்சி கொடுக்கறதா வாசிப்பு இயக்கம்னு புத்தகம் போடுறாங்க. அது என்ன தெரியுங்களா வருது? டீச்சர் என்னை வந்து குஷிப்படுத்தினார், ஆசிரியர் என்னை உற்சாகப்படுத்தினார் அப்படின்னு கதைகள்ல சொல்லாடல் வரணும்ல. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எழுத்து மட்டும் தமிழ்ல இருக்கு, அது குஷி, டீச்சர் அப்படின்னா எழுத்து வந்து ஆங்கிலமோ சமஸ்கிருத உச்சரிப்பு தமிழ்ல தான் இருக்கும்.
உச்சரிப்பு பயிற்சிக்காக இருக்கலாம்ல சார்?
நீங்க அதே ஆங்கில உச்சரிப்பு பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன். I am going to ஸ்கூல்னு இருந்தா I am going to school தானே இருக்கும். I am going to பள்ளின்னு நீங்க போட்டீங்கன்னா உச்சரிப்பு எளிமையா இருக்குன்னு நீங்க அந்த ஆங்கில ஆசிரியர் ஒத்துப்பாங்களா? ஆங்கில இலக்கண முறைப்படி அது வரும்னு ஒத்துப்பாங்களா? இல்ல இல்ல. I am going to ஸ்கூல்ன்ற இடத்த PALLIKUDAMனு போடுறோம்னு வச்சுங்க. இதை வந்து அந்த மொழிக்கு சிறப்பு சேர்ப்பதுன்னு சொல்லுவீங்களா? அந்த மொழி சிறப்பு இழக்குதுன்னு சொல்லுவீங்களா? அப்ப தமிழ்ல மட்டும் டீச்சர் வந்து குஷிப்படுத்தினார், டீச்சர்ன்றது ஆங்கிலம், ஆசிரியர்னு போடணும். அப்ப தமிழ் மொழியை நீங்க வந்து பிறமொழி கலப்பு, ஒழிப்பு வேற, எழுத்து தமிழ் என்று இதெல்லாம் தான் இந்த மொழி தியாகிகள் நாள்ல நம்ம நினைவு கூற வேண்டியதா இருக்குது ஒழிய, இறந்து போனவர்களுக்கு மாலை அணிவிப்பது மரியாதை செலுத்துவது ஒரு கட்டமாக இருந்தாலும் அவர்கள் கனவை நினைவாக்கணும்னா இப்ப நாங்க அந்த இதை போட்டிருக்கோம். போடுற பொழுது மனு ஒரு RTI போட்டப்போ அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, அந்த வாசிப்புடைய ஆர்வத்தை தான் நாங்க தூண்டணும்னு என்ன எங்களுக்கு இருந்ததே ஒழிய அந்த எழுத்து ஓசை அதெல்லாம் பார்க்கலன்னு சொல்றாங்க, பதில் சொல்றாங்க. அது இருக்கு. அப்படின்னா நீங்க தமிழை நீங்க கற்றுக்கொள்ள விரும்புறது என்பது எழுத்து மட்டும் இருந்தா போதும், வாசிக்கிற எண்ணம் வந்துட்டா போதும், மொழி சிதைவடைந்துட்டா, மொழி வந்து வேற உருமாறிச்சுன்னா கவலை இல்லையா? அப்ப செத்து போன தியாகிகள் வந்து இப்படிதான் இருக்கணும் என்னுடைய எதிர்காலத்துல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒத்துக்கிட்டா போயிருப்பாங்க. அப்ப இந்த திராவிட மாடலாகப்பட்டு அகமும் புறத்தையும் வளர்க்கணும். அகமான அந்த அந்த புறமான அந்த அவங்க புரவலர்களை அவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம். அதே நேரத்தில் அகமான தமிழ் இருக்குல்ல, அவங்க கனவு கண்ட அந்த தமிழை வளர்க்கணும். தமிழ் மொழியை தூய்மையாவே பேசணும். தமிழ் மொழியில வேற கலப்பு இருக்கக்கூடாது. தமிழ் மொழியில படிக்கிறவங்களுக்கு ஊக்குவிக்கணும். தமிழ் வழியில படிக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்கணும். அதுலயும் 89% 90% தமிழருக்கா பார்த்து, ஏன்னா நீங்க தமிழருக்கு வேலை கொடுக்காம பிற தமிழ் வழியில படிச்ச பிற மொழியாளருக்கும் 100% கொடுத்துட்டீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னு வேலைக்காக மட்டும்தான் அந்த தமிழ் மொழியை கற்பானே ஒழிய கடைகளிலையும் வீட்டுல பேச்சு மொழியாகவோ அரசு கிட்ட கோப்புகளை கையாளுவதோ தமிழ் இருக்கா ஆங்கிலம் இருக்கான்னு அவன் எதிர்பார்க்க மாட்டான். ஆங்கிலத்தில் கூட கோப்புகளை அவன் கையாளும். ஆனா யார் வேணாலும் தமிழ் படிக்கலாம். தமிழை தாய்மொழியாக படித்த தமிழில் படித்த தமிழருக்கு இங்க வேலை கொடுக்கணும், எங்க 80% வேலை கொடுக்கணும். இதன் மூலம் தான் தமிழ் வளரும். கோப்புகள் இருக்குல்ல, சிறு கடிதங்களும் அரசு வந்து தமிழ்ல தான் எழுதணும், ஆங்கிலத்தில் தான் இருக்கு. ஜிஓக்கள்லாம் நாங்கள் வருது, தகவல் உரிமை சட்டத்துல போட்டு வாங்குற பொழுது ஆங்கிலத்துல நிறைய வருது. அப்போ இது போடுற ஜீவோக்கள்ல வந்து ஒரு 100 G.O-க்கள் அரசாணைகள் போடுறாங்கன்னா 90 அரசாணைகள் தமிழ்ல இல்லை, ஆங்கிலத்துல தான் இருக்கு. எப்படி தமிழ் வளரும்? அந்த செத்து போனவங்களுடைய தியாகிகளுடைய கனவு, இந்த ஐயா தியாகி சொல்றது அப்படிதான் நான் நினைக்கிறேன். அவருடைய கனவு வந்து நிறைவேறவே இல்லை. அவருக்கு வேலை கொடுப்பதோ இதுவோ அது தனி மனிதர்களை பாதுகாக்கும். அவர்கள் கண்ட கனவை எப்படி மாடல் நிறைவேற்றணும்னா இதுலயும் பண்ணணும்.
இப்போ தமிழ் பற்றும் தமிழ் பேசுபவர்களோட எண்ணிக்கையும் எப்படி குறைந்து வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ, அதே மாதிரி வந்து இளம் தலைமுறையினர் வந்து இந்த மொழிப்போர் தியாகிகள் குறித்து அறிந்துக்கக்கூடிய அந்த புரிதலும் ரொம்ப கம்மியாயிட்டு வருது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தமிழக அரசு மொழிப்போர் தியாகிகள் குறித்து வருங்கால இளம் தலைமுறையினர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை கையாளலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இவங்க இந்த சிறு கதைகள் மூலம் சொல்றாங்கல்ல, வாசிப்பு இயக்கம்னு சில கட்டுரைகளை சொல்றாங்க, சில கதைகள் இருக்காங்க.
இல்ல அவங்க கோரிக்கையை தாண்டி தியாகிகள் குறித்து அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
அதுதான் இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வாசிப்பு இயக்கத்தை தூண்டுறோன்னு ஒரு மாடலை ரெடி பண்றாங்கல்ல, அதன் வழியாவே இவங்களுடைய தியாகத்தை ஒரு சிறு சிறு கதைகளா சொல்லலாம்ல.
நிச்சயமா.
இப்போ நீங்க வாசிப்பு இயக்கத்துக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி 53 தலைப்புல நீங்க புத்தகம் கொடுக்குறீங்க. அதுல என்ன வருதுன்னா, பட்டாம்பூச்சி பறக்கிறத வச்சு ஒரு கதை, 4 மாணவர்கள் சைக்கிள்ல போய் அப்படின்னு ஒரு கதை, இப்படி வருது. இதுல மொழி தியாகிகளை பத்தியும் மொழிக்காக போராட்டம் பண்ணவங்களையும் ஒரு 4-5 கதைகளை சேர்த்து உங்க 1ஆம் வகுப்புல இருந்து நீங்க கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா, இந்த மொழிக்காக எவ்வளவு பேர் போரிட்டா, இந்த மொழி எவ்வளவு வளமையானது, இது ஆழமானது அப்படின்ற வரலாறு எளிய தமிழ் நீங்க படிக்கிற வாசிப்பு இயக்கம் தானே சொல்றீங்க, வாசிக்கிறதுக்காக தானே அந்த புத்தகத்தை கொடுக்குறீங்க. அப்ப கூடுதலா வாசித்துட்டு அவன் PhD முனைவர் பட்டம் வர்ற பொழுது பெரிய பெரிய புத்தகங்களை படிக்கணும், அதுக்காக பயிற்சின்றீங்க. அப்ப இந்த மொழிப்போர் தியாகிகளுடைய வரலாறை ஒரு ரெண்டு படம் போட்டு ஒரு ஒரு ரெண்டு பக்கத்துல ஒரு கதை ஆங்காங்கே கொடுக்கிற பொழுது இவன் படிச்சா மற்ற சாதாரண ஒரு பூச்சி புழு பூச்சியை நீங்க வாசிப்பு இயக்கத்துல கத்துக்கிற மாதிரி இதையும் கத்துப்பாங்கல்ல. அப்ப இந்த வரலாறு ஈஸி எளிமையா கொண்டு போய் சேர்க்க முடியும்ல. இதெல்லாம் தான் அவங்க கனவு கண்டது. இதை வந்து அரசு வந்து ஏராளமான பணம் செலுவுது. ஆனா மாணவர்களுக்கு வரலாறை மொழியை வந்து போராடியவர்கள், இந்த தமிழ்நாட்டுடைய வரலாற்றைக்காக போராடியவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த வாசிப்பு புத்தகத்துல ஒரு ஒரு தலைப்பிட்டு கொடுக்கலாம். ஆனா அதுல பார்த்தா அந்த மாதிரி பெருவாரியா இல்லை. அப்ப நீங்க எப்படிதான் பண்ணுவீங்க? பாட புஸ்தகத்துல நீங்க வந்து தேர்வுக்காக பாடம் வைக்கிறது ஒண்ணு, கதையா நீங்க சொல்றது எளிமையா போகும்ல. அப்ப கதை வடிவுல நீங்க இது சொல்லுங்களேன். இப்போ இது கூட நீங்க சொல்றாங்க, உங்களுக்கு வந்து ஔவையார் எழுதின ஆத்திச்சூடிய கதையா சொல்றாங்க. ஆத்திச்சூடின்னு ஒரு பாடம் இருக்குது. நீங்க ஆத்திச்சூடி மாதிரியே வருதுல கதை, அந்த கதையிலே கூட ஒரு கதையை வந்து மொழிப்போர் தியாகிகளை வச்சு ஆத்திச்சூடியில ஔவையார் சொன்ன அந்த மேற்கோளை கீழே நீங்க காமி. இப்ப பெரியாரை கைக்கொள்ளுன்னு ஒரு தலைப்பிட்டு ஒரு கதையை சொல்றாங்க. மொழிப்போர் தியாகிகளுக்கு ஒரு தலைப்பிட்டு ஒரு கதையா சொன்னா ஒரே பக்கத்துல 4 கார்ட்டூனு நல்ல 4 கருத்து படம் போட்டா எளிமையா கொண்டு போய் சேர்க்க முடியல. நம்ம ஏன் பெரிய பெரிய இதெல்லாம் அரசு சிந்திக்கணும். அரசுடைய அங்க அறிவுஜீவிகள் இருக்குங்கல்ல, அந்த வந்து அந்த குழுக்கள் இருக்குல்ல, இதை செய்யணும். அந்த செத்து போனவருடைய மொழி தியாகிகளுடைய எண்ணிக்கை என்பது எண்ணம் என்பது எப்படியாவது என் மொழி வாழணும், அந்த மொழியை படித்தவங்களை வாழணும்னு தான். அப்ப இதை மாதிரி அரசு செய்யணுன்றது இந்த குறிப்பா என்னுடைய ஆலோசனை என்னன்னா, இந்த அடுத்த நீங்க அந்த வாசிப்பு இயக்கத்துல புத்தகம் நீங்க போடுற பொழுது மொழி தியாகிகளுடைய வரலாறு இருக்குல்ல, இவ்வளோ பேருடைய வரலாறு இல்லைன்னா கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 பேர் முன்னணி ஊழியர்களாக இருந்தவங்களோட வரலாறை நீங்க பண்ணி இதுபோல் பலர் பேர் இருந்துட்டாங்கன்னா புரிஞ்சுக்க போறான். தாளமுத்து, நடராஜன், இரண்டாம் மொழி போரில் தியாகிகள் கலந்து கொண்டவர்கள், ரெண்டு ரெண்டு சாம்பிளா போட்டாவே நீ பெரிய கடமைகளா இருக்கும். இந்த இவங்களுக்கான மணிமண்டபம் அமைக்கிறாங்கல்ல, அதை விட பெரிய ஆற்றல் எதை நீங்க கொண்டு வரணும்னா இந்த மாதிரி வாசிப்பு இயக்கம் மாதிரி எளிமையான கதைகள் மூலம் வரலாறுகளை கொண்டு போக முடியும். இதை கருத்துல கொள்ளணும்னு தான் நான் இந்த ஆலோசனை வைக்கிறேன்.
இப்போ மொழிப்போர் தியாகிகள் குறித்து இளம் தலைமுறையினர் தெரிந்துக்க வேண்டிய ஒரு மிக சிறப்பான சிந்தனைகளை எங்களுடைய ஊடகம் வாயிலா பகிர்ந்துகிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.